ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்றைக்கி நம்ம ஒரு vlog பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப முக்கியமான vlog. நம்ம சேனலில் வந்து நிறைய கோயில்களுக்கு நம்ம போயிருக்கோம். நிறைய பெரிய பெரிய கோயில்கள் போயிட்டு அந்த கோயிலுடைய விவரங்கள்லாம் சொல்லுவோம். இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ, ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா சிறு தெய்வங்கள் அப்படின்னு அழைக்கப்படுற குல தெய்வங்கள், கிராமத்தில் இருக்கிற தேவதைகள், அவங்கள பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்க யார், அவங்க பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன, அவங்க எவ்வளோ முக்கியமானவங்க, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அந்த குலதெய்வம் எவ்வளோ முக்கியமானவங்க, அவங்க முன்னோர்கள் எவ்வளோ முக்கியமானவங்க அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அவங்களாம். அவங்கள பற்றி இந்த காணொலி இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு இப்போ போக போகிறேன். அங்கே எப்படிலாம் இருக்குது, அவங்க யார், அதெல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம நம்ம ஊருக்கு வந்துட்டோங்க. வெள்ளகுளம் ஐயங்கார் குளம் பக்கத்தில் இருக்குது, வெண்பாக்கத்துக்கு முன்னாடி. நம்ம இப்போ போய் சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த குலதெய்வ வழிபாடோடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம ஏன் வழிபடுறோம், ஏன் நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு, ஞானிகளுக்கு வந்து ஒரு சிந்தனை இருந்தது. என்னென்னா, நம்ம வந்து முக்தி அடையணும், நம்ம சுவாமி கிட்ட போகணுன்ற ஒரு பெரிய சிந்தனை இருந்தது. அதனால் வந்து அவங்க நிறைய வழிபட்டாங்க. முக்தி அடையிறதுன்றது தான் சுவா அடுத்த பிறவி இல்லாமல் இருக்கிறது அப்படின்றது தான் மனிதனுடைய பெரிய குறிக்கோளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள்லேருந்து ஞானிகள்லேருந்து நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. அப்படி வந்து நம்ம வந்து ஒரு நம்மளுடைய எண்ணங்கள் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எவ்வளவோ ஜீவராசிகள் வந்து உலகத்தில் வந்து பிறந்திருக்கு. மரம், செடி, கொடின்னு சொல்லிட்டு எத்தனையோ ஸ்பீஷிஸ் வந்து இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் எதனாலையுமே வந்து கடவுளை வந்து நினைக்க முடியாது மனிதர்களை தவிர்த்து அப்படின்னு சித்தர்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த மனித பிறவியில் கடவுளை நினச்சி நம்ம வந்து இந்த பிறவி இல்லாமல் சுவாமி கிட்ட, அடுத்த பிறவி இல்லாமல் சுவாமி கிட்ட போய் சேரணுன்றது தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கணும் அதை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து பெருசு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அடுத்து இந்த மாதிரியான இது வந்து மெயினாக இருக்கும். அடுத்து வந்து சின்ன சின்ன வேண்டுதல்கள், என்ன, நான் வந்து நல்லா படிக்கணும், எனக்கு பணம் கிடைக்கணும், இந்த வீட்டில் இந்த துன்பம் தீரணும், இந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணுன்றதுலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள். அதுதான் இப்போ வந்து முக்கியமாக எல்லா நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் வந்து அதை தேடி தான் வந்து அந்த வேண்டுதல்களுக்காக தான் வந்து கோயில்களுக்கெல்லாம் வந்து போகிறாங்க, பரிகாரங்கள் பண்ணுறாங்க. அது வந்து பெருசாக இப்போ ஓங்கி இருக்குது. அது அது இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம். அது வந்து சித்தர்களே, ஈவன் சாய்பாபா, ராகவேந்தர் அந்த மாதிரியான சுவாமிகளே வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, இதனால் அவங்க கடவுளை நினைக்க மாட்டேன்றாங்க, இதை தாண்டி இதெல்லாம் அவங்களுக்கு தீந்தாதான் வந்து கடவுளை வந்து நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சாங்க. அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கினா தான் கடவுளை வந்து அவங்க நினைப்பாங்கன்றது ஞானிகளோட நம்பிக்கையும் கூட, சித்தர்களோட நம்பிக்கையும் கூட. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்றதுக்காக நம்ம பெரிய பெரிய கோயில்களுக்கு போவோம், பெரிய பெரிய சுவாமியை வந்து வழிபடுவோம், இந்த கோயிலுக்கு போவோம், அந்த கோயிலுக்கு போவோம். ஆனால் நம்ம போக வேண்டிய முதல் கோயில் குலதெய்வ கோயில். குலதெய்வம் வேற யாரும் இல்லைங்க, நம்மளுடைய முன்னோர்கள். நம்ம முன்னோர்கள் நமக்காக பெரிய தியாகம் செஞ்சு அந்த இடத்துல அவங்க தெய்வமாக வந்து மாறியிருக்காங்க. தெய்வமாக அவங்கள நம்ம வழிபட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு கதை சொல்லுவாங்க, நீங்கள் திருப்பதி பெருமாள் கிட்ட போயிட்டு எடைக்கு எடை தங்கம் கொடுத்து எனக்கு இது வேணும்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா பெருமாள் வந்து ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கேட்பாராம். யார்கிட்ட இருந்து? குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீ குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே அவங்கக்கிட்ட நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தால் இங்கே நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாராம். அவ்வளோ முக்கியம் குலதெய்வங்கள். குலதெய்வ வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வருஷத்துக்கு ஒரு முறையாச்சு, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாச்சு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபடணும். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வங்கள் மாறி இருக்குமா, குலதெய்வங்கள் வந்து மா மாற்றப்பட்டு இருக்கும். எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும் ஊரில். ஊரில் வந்து இப்போ ஒரு பிரச்சனை பண்ணிவிட்டு அந்த ஊர்லேருந்து வந்துடுவாங்க, இல்லை அந்த ஊரில் வந்து ஒழுங்காக வாழ முடியலன்னா வேறு ஊருக்கு வந்துடுவாங்க, இல்லை அங்கே ஏதாச்சும் பிரச்சனை அந்த ஊருக்கு போக முடியலன்னா அவங்க குலதெய்வத்தை அப்படியே விட்டுட்டு அவங்க வேறு ஊருக்கு வந்து வேறு குலதெய்வமாக மாற்றி வழிபட்டு அந்த மாதிரி மாறுறதும் இருக்காம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து குலதெய்வ இதில் வந்து நிறைய நடக்குது. இந்த மாதிரியான வேண்டுதல்கள் அவங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் வந்து இந்த குலதெய்வ வழிபாடு அவங்க பண்ணாததுனால அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் குலதெய்வம் ரொம்ப முக்கியங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க என்னென்னா, இப்போ ஒரு வீட்டில் வந்து பிரச்சனைகள் நடக்குது. உடம்பு ரீதியாக அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, அடிக்கடி ஏதாவது கஷ்டம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மெயின் ரீசன் குலதெய்வ வழிபாடு பண்ணாதது அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அவங்க வீட்டில் வந்து இப்போது பாசம், அன்பு அதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க பித்ருக்கள், அவங்க முன்னோர்களுக்கு வந்து அவங்க செய்ய வேண்டிய காரியங்கள் வந்து ஒழுங்காக செய்யலை அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசையானால் அவங்க இப்போ முன்னோர்களுக்கு, அவங்க பித்ருக்களுக்கு வந்து அவங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்தா அவங்க ஆத்மா சாந்தி அடையும், அவங்கக்கிட்டேருந்து ஒரு ஆசி கிடைக்கும்ன்றது மிகப்பெரிய நம்பிக்கை. நம்ம பெரிய பெரிய கோயில்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை, ஒரு வேண்டுதல் அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம போகிறது, பெரிய பெரிய கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம போக வேண்டிய இடம் குலதெய்வ கோயில். நம்மளுடைய பித்ருக்கள் அமாவாசையில் அந்த மாதிரி நாட்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு என்னென்ன அந்த கடமைகள், அந்த விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சிடணும். இதெல்லாம் செய்யாமல் நம்ம பெரிய பெரிய கோயில்களுக்கு, பெரிய பெரிய இடங்களுக்கு போகிறது வந்து அது வந்து வேல்யூ கிடையாது. அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, அது வேஸ்ட் அப்படின்னு சொல்லணும். அதனால் குலதெய்வ கோயில் ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். நம்ம ஊரில் இருக்கிற கோயில்கள், குலதெய்வம் அதெல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். நீங்களும் உங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. உங்களுடைய குலதெய்வம் யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க போகலாம். ஊரில் இருக்கிற முதல் கோயிலுங்க கெங்கை அம்மன் கோயில். கங்கை அம்மனை தான் அப்படி எழுதியிருக்காங்க. நாங்கள் ஊருக்கு வந்தோன்னா இங்கே ஒரு நாலு கோயில் இருக்குது. கங்கை அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், விநாயகர் கோயில், அதுக்கப்புறமா தான் பொன்னியம்மன் கோயில் எங்கள் குலதெய்வம். இங்கேயே வந்து விநாயகர் இருக்கார். இன்னும் ரெண்டு கோயில் உள்ளே போனோம் எங்கள் ஊர் உள்ளே. இவங்க தான் கங்கை அம்மன். பத்திரிக்கை வச்சுருக்காங்க யாரோ. இதாங்க அந்த மாரியம்மன் கோயில். இங்கே திருவிழாலாம் கூட நல்லா நடக்கும். பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஓவர் த்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க இந்த விளையாட்டு. இதாங்க அந்த மாரியம்மன் கோயில். முத்து மாரியம்மன், ஆரூர் அம்மன், வெள்ளைக்குளம், ரெண்டு அம்மன் இருக்காங்க இங்கே. நம்ம அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். பாருங்க, இங்கே பிள்ளையார் கோயில், அந்த அம்மன் கோயில் பக்கத்துலேயே, மாரியம்மன் கோயில் பக்கத்தில் பிள்ளையாருக்கு சங்கு, சக்கரம், நாமம் அதெல்லாம் இருக்குது.
எவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்காங்க பாருங்கள், நல்லா இருக்குங்க. இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில், பொன்னியம்மன் கோயில். பூஜைலாம் நன் நடந்துட்டுருக்கு, பண்ணிகிட்ருக்காங்க. பொன்னியம்மன் கோயில் முன்னாடி சின்னதாக பக்கத்தில் இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த மாதிரி பெருசாக கட்டியிருக்காங்க. நம்ம உள்ளே போய் அம்மனை தரிசனம் பண்ணலாங்க. சைட்லேருந்து பாருங்கள் கோயில். இது கட்டும்போது நம்மளுக்கு கோயில் பற்றி நாலேஜ்லாம் இல்லைங்க. இது அப்படியே கோபுர அமைப்பு. இது வந்து முன்னாடி கட்டியிருக்கணும், இங்கே வந்து விமானம் மாதிரி கட்டியிருக்கணும். ஆனால் அப்படியே பின்னாடி கோபுரம் மாதிரி கட்டியிருக்காங்க. உள்ளே வந்து ஹாலோவாக விமானம் ஹாலோவாக போவோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லை, அப்படியே கட்டிட்டாங்க. நம்ம அப்போ நாலேஜ் இருந்திருந்தால் நம்ம சொல்லியிருப்போம். இங்கே பழைய கோயில் இருந்தது சின்னதாக, இந்த இடத்துல இருந்தது. அந்த ஃபோட்டோ இருந்தால் நான் காட்டுறேன். இப்போ இங்கே வந்து நாகர்கள் சன்னதி, நாகாத்தம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு மிகப்பெரிய புற்று இருக்குது.
தேங்காய் தானே ஓடி ஓடிட்டோம். இப்போ தேங்காய் கொடுக்குறாங்க. தேங்காய்.
பார்த்துருப்பீங்க எங்களுடைய குலதெய்வம், குலதெய்வத்தோடைய முக்கியத்துவம் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நீங்களும் வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போங்க. அவங்க குலதெய்வம் யாருன்றதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வேண்டுதல்கள், அதாவது நம்ம வந்து வாழ்க்கையில் நல்லா இருந்தால் தான் நம்ம அடுத்த அந்த ஸ்டேஜ் என்ன முக்தின்ற அந்த வேண்டுதலுக்கு வந்து நம்ம போக முடியும். அந்த இதுவை நோக்கி நம்ம போக முடியும். நம்ம யாருன்றதை தேடுறதுக்கு நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றத, நம்ம நல்லா இருக்கணும், நம்மளுக்கு அந்த கஷ்டங்கள் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம யோசனை அங்கே கடவுள்கிட்ட போகும். ஓகேவா? அதனால் குலதெய்வன்றது ரொம்ப மெயினுங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், உங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை பாஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.